ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் உள்ள ஒரு வாக்குப்பதிவு மையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரம் உடைப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தூக்கி கீழே போட்டு உடைத்த நபரால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஜெயலானி நம்மோடு இணைகிறார். ஜெயலானி, இது குறித்தான விவரங்கள் விரிவாசம்.
இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. இதன் அடிப்படையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று முடிந்தது. அதற்கு அடுத்தபடியாக கேரளா, கர்நாடகா மாநிலத்தில் வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் இன்று நான்காம் கட்ட வாக்குப்பதிவு என்பது பத்து மாநிலங்களில் தொண்ணூத்தி ஆறு மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த வாக்குப்பதிவு என்பது இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆந்திரா மாநிலத்தை பொறுத்தவரை தேர்தல் களம் என்பது பரபரப்பான சூழல் என்பது காணப்படுகிறது. ஏனென்றால் பிரபல நடிகர்களும் தங்களை சார்ந்தவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நடிகர் ராம்சரண் உள்ளிட்ட பல பிரபலங்கள் பவன் கல்யாண் உள்ளிட்ட தங்களது உறவினர்களுக்கு வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் இன்று ஆந்திரா மாநிலத்தில் வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் ஆந்திரா மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே கோடூர் என்ற சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு பகுதியில் வாக்குச்சாவடி இயந்திரத்தை ஒரு நபர் எடுத்து கீழே போட்டு அதனை உடைத்திருக்கிறார். இதனால் அந்த வாக்குச்சாவடி மையத்தில் சற்று பரபரப்பான சூழல் என்பது நிலவி வருகிறது. தற்போது காவல்துறையினர் வாக்குப்பதிவு இயந்திரத்தை கீழே தூக்கி போட்டு உடைத்த அந்த நபரை தற்போது காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவரை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அவர் ஏதேனும் கட்சி நிர்வாகியை சேர்ந்தவரா அல்லது வேற ஏதேனும் காரணத்திற்காக உடைத்திருக்கிறாரா என்பது போன்ற விசாரணையை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் முதற்கட்டமாக காவல் நிலையத்திற்கு அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை தூக்கி கீழே போட்டவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரம் உடைக்கப்பட்டதன் காரணமாக தற்போது வாக்குப்பதிவு என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாற்று ஏற்பாடாக இருக்கக்கூடிய இவிஎம் இயந்திரத்தை கொண்டு வரப்பட்டு அங்கு வாக்குப்பதிவு என்பது நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக வாக்குப்பதிவு இயந்திரம் நிறுத்தப்பட்டதன் காரணமாக, உடைக்கப்பட்டதன் காரணமாக அங்கு வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் சற்று பரபரப்பான சூழல் என்பது நிலவுகிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.